இலங்கையில நீண்ட காலமாக இந்த வீதி விபத்துகள் வந்து இடம்பெறுவதற்கு பல காரணங்கள் வந்து காணப்படுகிறது. மது அருந்தி வாகனத்தை வந்து ஓட்டுவது, வீதி விதிமுறைகளை வந்து பின்பற்றாமை, கவனக்குறைவு அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் இந்த வீதி விபத்துக்கள் வந்து இடம்பெறுவதற்கு மிக முக்கியமான காரணம். அண்மைய நாட்கள்ல இலங்கையில பல வீதி விபத்துக்கள் வந்து இடம்பெறுவதற்கு, உயிரிழப்புகள் வந்து இடம்பெறுவதற்கு இந்த மாதிரியான பல சம்பவங்கள் முன்னுதாரணமாக வந்து காணப்படுகிறது. அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, என்னதான் சாரதிகளுக்கு வந்து அபராதங்கள் வந்து விதிக்கப்பட்டாலும் கூட இந்த வீதி விபத்துக்கள் சரியான முறையில் வந்து குறைவடைந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லி தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த மாதிரியான சூழ்நிலையில இப்பொழுது ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. நேற்றைய நாள்ல நாடாளுமன்ற அமர்வில் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஒரு விடயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இனி போக்குவரத்து விதி மீறல்கள்ல ஈடுபடுகின்றவர்களுக்கான அபராதத்தை ஆன்லைன் மூலமாக செலுத்தலாம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து அவர் ஞாபகப்படுத்தி இருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. இந்த அபராதங்களை வந்து செலுத்துவதில் நிறைய பேருக்கு நிறைய சிக்கல்கள் வந்து காணப்படுகிறது. எனவே இந்த சிக்கல்களை வந்து தீர்த்து வைப்பதற்காகத்தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஆன்லைன் மூலமாக போக்குவரத்து விதி மீறல்கள்ல ஈடுபடுகின்றவர்களுக்கான அபராத தொகையை வந்து நீங்க செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எதிர் வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதிக்குள்ள இந்த விஷயம் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதை விட இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடுப்பகுதிக்குள்ள இந்த ஜிஓவி பே மூலமாகவும் கூட இந்த அபராத தொகைகளை செலுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று நாள்ல நாடாளுமன்றத்தில் இந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறார். எனவே போக்குவரத்தினுடைய விதிமுறைகளில் வந்து ஈடுபடுகின்றவர்களுக்கான அபராதத்தை வந்து இனி ஆன்லைன் மூலமாக நீங்கள் அனைவரும் செலுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்ல சொல்லுங்க.